الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் ஏக வல்லோனான அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவருடைய சத்திய வாழ்வை அடிபிசகாது வாழ்ந்து சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், அக்தாபுகள், அம்பியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் இன்னும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹுனுடைய கட்டளையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலையும் சீராக சரியாக பின்பற்றி வாழக்கூடிய உண்மை முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. இறையில்லமாம் திரு கஅபாவையும் இறுதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபையும் திரும்பவும் திரும்பவும் தரிசிக்கின்ற நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. மேலும் இவ்வுலக வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படுகின்ற சோதனைகள், சிரமங்கள், நோய் நொடிகள், கடன் சுமைகள், பொருளாதார நெருக்கடிகள், திடீர் மரணங்கள் அத்தனையும் விட்டும் அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பின்பற்றி கொண்டிருக்கூடிய இந்த இஸ்லாம் மார்க்கம் என்றாலே அது அமைதியின் மார்க்கம், சமாதானத்தை விரும்பக்கூடிய மார்க்கம். இஸ்லாத்தினுடைய அடிக்கொள்கையை பூமியிலே சண்டை சச்சரவுகளை விரும்பக்கூடாது, உயிர் பலிகளை விரும்பாது, இன்னும் பூமியிலே அன்பையும் சமாதானத்தையும் போதிக்கின்ற ஒரு மார்க்கமாக நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் இருப்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் வெகுஜன மக்களுக்கு மத்தியிலே, மாற்று மதத்தவர்களுக்கு மத்தியிலே எப்படி போய் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாம் என்றாலே அது தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம். இஸ்லாம் என்றாலே அமைதியை குலைப்பதற்குரிய ஒரு மார்க்கம். திருக்குரானையும் ஹதீஸையும் பின்பற்றுவர்கள், அதை படிப்பவர்கள் தீவிரவாத சிந்தனை உடையவர்களாக வளர்கிறார்கள். அவருடைய பள்ளிவாசல்களையும் மதரசாக்களையும் தீவிரவாதத்தை பற்றி தான் போதிக்கப்படுகிறது என்பதாக வெகுஜன மக்களுக்கு மத்தியிலே ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பிவிட்டிருக்கிறார்கள், நம்பவும் வைத்திருக்கிறார்கள். அதற்கு உறுதுணையாக ஊடகங்களின் துணையும் சமூக ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், திரைப்படங்கள் வழியாக காலம் காலமாக முஸ்லிம்களை தவறாகவே சித்தரித்து முஸ்லிம்கள் என்றாலே தீவிரவாதிகள் தான் என்று பச்சிலம் குழந்தையின் மனதில் கூட ஆழமாக பதிய வைத்து விட்டார்கள். நாம் அதற்கு என்னதான் விளக்கங்கள் கொடுத்தாலும் அவருடைய மனம் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. எங்கோ ஒரு மூலையிலே முஸ்லீம்கள் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்குள்ளாகக்கூடிய அந்த தீவிரவாத சிந்தனை வெளிப்பட்டு விட்டால் பூமியிலே அமைதியை குலைத்து விடுவார்கள் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சாதாரணமாக பொது இடங்களிலே ஜுபா தாடியோடு ஒருவர் பேருந்தில் ஏறினாலும் கூட பக்கத்தில் வந்து அமருவதற்கு பயப்படுகிறான். அவருடைய அடிமனதிலே ஏதோ ஒரு எண்ணம், பாய் என்றாலே கொண்டு வந்திருக்கிற பேக்கிலே குண்டு வைத்திருப்பார்கள் என்று அவர்களுக்கு ஒரு கண்ணோட்டம், ஒரு எண்ணம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக உலகம் முழுவதும் முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து விட்டார்கள். எல்லா மதத்திலேயுமே தீவிரவாதத்தை செய்யக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தீவிரவாத செயலின் காரணமாக அவர்கள் சார்ந்திருக்கிற மதத்தோடு ஒப்பிட்டு யாரும் பேசுவது கிடையாது. ஆனால் ஒரு முஸ்லீம் பெயரை தாங்கி ஏதாவது ஒரு குற்றத்தில் ஈடுபட்டு விட்டால் அவனை இஸ்லாமிய மதத்தோடு மார்க்கத்தோடு தொடர்புபடுத்தி அந்த மார்க்கமே தீவிரவாத மார்க்கம் என்பதை போல ஒரு காட்சிப்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். வேடிக்கை என்ன என்று சொன்னால், உலகம் முழுவதும் பிற மதத்தவர்களால், பிற நாட்டவர்களால் இஸ்லாமியர்கள் தான் துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் தான் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், அநீதி இழைக்கப்படுகிறார்கள், கொத்து கொத்தாக கொல்லப்படுவதை நாம் நிதர்சனமாக பார்த்து வருகிறோம். இன்றைக்கு காசாவிலே கூட தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் நடைபெற்ற அந்த போரிலே மட்டும் அறுபத்தி ஏழாயிரம் பேர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று நமக்கு ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்துகிறது. அந்த அளவுக்கு அந்த நாட்டையே ஊர்குலைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த நாட்டிலே உள்ள எண்பது சதவீதமான கட்டடங்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. எட்நூத்தி முப்பத்தஞ்சு பள்ளிவாசல்கள் முழுமையாக அங்கே இடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இஸ்ரேலர்களுடைய அந்த தாக்குதலால் மட்டும் முஸ்லிம்களுடைய வீடுகள், பள்ளிவாசல்கள் என அந்த இடிக்கப்பட்ட கட்டிட இடிபாடுகளுக்கு அல்லவா, அதனுடைய எடைகள் மட்டும் ஐந்து கோடி டன் அளவு இடிபாடுகள். அந்த இடிபாடுகளை அகற்றுவதற்கே சுமார் பத்தாண்டு காலம் தேவைப்படும் என்கிற அளவுக்கு ஒரு நாட்டையே ஊர்குலைத்து வைத்திருக்கிறார்கள். அத்தனை படுகொலைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டும் அநீதி இழைக்கப்பட்டும் இருப்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் வேடிக்கை என்னவென்று சொன்னால், நாம் தான் சாகிறோம், பழி சுமத்தப்படுவது நம்மீதுதான். தீவிரவாத பட்டத்தையும் நம்மீதே குத்துகிறார்கள். பாதிக்கப்படுவதும் நாம், பழி சுமத்தப்படுவதும் நம்மீது என்பது இது எவ்வளவு பெரிய ஒரு வேடிக்கையான செயலாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த மாதிரியான வேடிக்கையும் நம்முடைய இந்திய திருநாட்டிலும் நாம் இந்த பாசிச அரசாங்கம் ஆட்சியில் வந்ததிலிருந்து அந்த வேடிக்கையை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எங்கும் முஸ்லிம்களுக்கு எதிராக அடக்குமுறைகள் நடத்தப்படுகிறது, அட்டூழியங்கள் செய்யப்படுகிறது, முஸ்லிம்களுக்கு எதிரான அநியாயங்களும் கொலைகளும் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இந்த பாசிச அரசாங்கம் ஆட்சி கட்டில் அமர்ந்ததிலிருந்து இன்று வரையிலும் நாம் நம்முடைய உரிமைக்காக எத்தனையோ போராட்டங்களை இன்று வரையிலும் நாம் செய்து கொண்டேதான் இருக்கிறோம். முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தார்கள், போராடினோம். மாட்டிறைச்சி தடை சட்டம் கொண்டு வந்தார்கள், போராடினோம். குடியுரிமை திருத்த சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள், அதற்கும் நாம் போராடினோம். வக்ஃபு திருத்த சட்டம் என்று கொண்டு வந்தார்கள், அதற்கும் நாம் போராடினோம். போராடி கொண்டே இருக்கிறோம். நியாயம் கிடைத்தபாடில்லை, அநீதிதான் இழைக்கப்படுகிறது. இப்படி ஒரு பொறுமை இருக்க எத்தனையோ இஸ்லாத்தினுடைய எதிரிகள் இப்படி இஸ்லாத்துக்கு எதிரான சட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்க ஒரு பக்கம் இருக்க, மாட்டின் பெயரால் கொலை, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல சொல்லி கட்டாயப்படுத்தி அடித்து துன்புறுத்தி கொலை, பல பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் எத்தனையோ கலவரங்கள் ஏற்படுத்த அதன் மூலமாக கொத்து கொத்தாக மதத்தின் பெயரால் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த இந்தியாவிலே. ஆனாலும் இந்த இந்தியாவிலே முஸ்லிம்களை எப்படி பரப்புகிறார்கள் என்று சொன்னால், இந்த இந்திய திருநாட்டிலே அமைதியை குலைப்பவர்கள் இஸ்லாமியர்கள், வன்முறையை தூண்டக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு வேடிக்கையான பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரியான ஒரு வேலைத்தான் கடந்த மாதம் செப்டம்பர் நாலாம் தேதி நடந்திருக்கிறது யூபியிலே. யூபியிலே கான்பூரிலே மீலாது தினத்தன்று மீலாது பேரணி அங்கே இஸ்லாமியர்களால் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த மீலாது பேரணியிலே அமைதியாக தங்களுடைய பேரணியை நடத்தி கொண்டிருந்த முஸ்லிம்கள் நம்முடைய இறுதி தூதரான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள அன்பின் வெளிப்பாடாக, பிரியத்தின் வெளிப்பாடாக I love முஹம்மது என்ற பதாகைகளை சுமந்து கொண்டு அந்த பேரணி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் பேரணி செல்லக்கூடிய அந்த பகுதியிலே ஒரு குடிசையிலே அந்த பதாகையை சொருகி இருக்கிறார்கள். ஆனால் இது அந்த பகுதியில் வாழ்ந்த இந்து மக்களுக்கு மதத்தை புண்படுத்தியதாக ஆகிவிட்டதாம். எங்களுடைய மத உணர்வை இஸ்லாமியர்கள் புண்பற்றி விட்டார்கள், எங்களுடைய பகுதியிலே I love முஹம்மது என்ற பதாகையை கொண்டு செல்கிறார்கள் என்று ஒரு காரணம் காட்டி போலீசிலே வழக்கு பதிவு செய்து இருபத்தி நாலு பேர் எஃப்ஐஆர் போடப்பட்டு மத உணர்வை புண்படுத்துவதற்கு எதிரான சட்டத்தின் கீழே அவர்கள் மீது வழக்கு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துது. இல்லாமலா இருக்கும், நாம அமைதியாக ஒரு பேரணி நடத்துகிறோம், யார் ஒன்பது புக்கும் போடுறது கிடையாது. அப்படி இருக்க நாம் நம்முடைய நபியை I love முஹம்மது என்ற பதாகை ஏந்தி செல்வதால் இவர்களுக்கு எங்கே வலிக்கிறது என்று தெரியவில்லை. அதனால் முஸ்லிம்கள் கொந்தளித்தார்கள். அதன் விளைவாக கான்பூரையும் தாண்டி நாக்பூர், லக்னோ, ஹைதராபாத் உள்ள இடங்களிலும் இந்த பேரணி நடைபெற்றது. கடந்த ஜும்மாவிலே வெள்ளிக்கிழமை முடிந்து பரேலி என்ற பகுதியிலே இஸ்லாமியர்கள் பேரணி நடத்தி இருக்கிறார்கள். I love முஹம்மது என்ற பதாகை ஏந்தி யூபியிலே பேரணி நடத்தி இருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே போலீசார் தடியடி நடத்தியதில் பெரிய ஒரு வன்முறையாக அங்கே யூபியிலே வெடித்ததை நாம் பார்க்கிறோம். இதை அறிந்த அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் யோகி என்ற அயோக்கியன் சொல்லி இருக்கிறான், இனிமேல் இது போன்ற ஒரு பேரணியை I love முஹம்மது என்று பதாகை ஏந்தி முஸ்லிம்கள் பேரணிகள் நடத்துவார்களானால் அவர்கள் வாழ்நாளிலே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று எச்சரி எச்சரித்திருக்கிறார் என்று சொன்னால் யோசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் என்ன செய்வார்கள் என்று நமக்கு தெரியும். தொடர்ந்து முஸ்லிம்களுடைய வீடுகள் புல்டோசர்களால் அங்கே இடிக்கப்பட்டு கொண்டிருப்பதை, அநீதம் செய்யப்பட்டு கொண்டிருப்பதை ஒவ்வொரு நாளும் நாம் தொலைக்காட்சியின் வழியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரே ஒரு I love முஹம்மது என்ற பதாகையை அந்த வழியாக ஏந்தி சென்றதே உங்களுக்கு மத உணர்வை புண்படுத்துவதாக நீங்கள் சொல்வீர்களே, ஆனால் அதே யூபியிலே ராமநபி நவமி என்ற பெயரிலே நீங்கள் பள்ளிவாசல் வழியாக ஊர்வலத்தை சென்று என்னென்ன அட்டூழியங்கள் செய்தீர்கள். பள்ளிவாசலுடைய மினாராக்கள் மீது ஏறிக்கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமித்தீர்கள், காவி கொடியை மினாராவிலே சொருகினீர்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற எங்களுடைய முஸ்லீம்கள் உள்ளத்திற்கு அந்த மத உணர்வு புண்படாதா? அதை பற்றி நீங்கள் யோசிக்கலையே, அதற்கான எந்த நடவடிக்கை நீங்க எடுக்கலையே. வெறும் நாங்கள் அமைதியாக ஒரு பேரணி நடத்தினோம், அதுல I love முஹம்மது என்று எங்களுடைய சுய விருப்பத்திலே எங்களுடைய நபியின் மீது பிரியத்தை வெளிப்படுத்தும் முகமாக நாங்கள் பதாகை ஏற்றி சென்றது உங்களை எந்த வகையிலே இடையூறு செய்தது, எந்த வகையிலே அது உங்களுடைய மதத்தை புண்படுத்தியது என்று நாம் பார்க்க வேண்டும். பல்வேறு மத ஊர்வலங்கள் நாட்டிலே நடக்கிறது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் நடக்கிறது, ராம நவமி ஊர்வலங்கள் நடக்கிறது. இது மாதிரியான ஊர்வலங்களுக்கு காவல்துறையே முன் வந்து பள்ளிவாசலே உங்களுக்கு பாதுகாப்பு எதுவும் போட வேண்டுமா என்று கேட்டு நாற்காலியில் போட்டு வெளியில ஒரு நாள் பூரா அமர்ந்திருக்கிறாங்க. இது மாதிரி முஸ்லீம்கள் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பேரணியிலே கோயில்கள் முன்பாக காவல்துறை பாதுகாப்புக்கு போடப்பட்டிருக்குமா? எந்த கோயிலாவது தார்பாய்கள் போடு போட்டு மூடப்பட்டிருக்குமா? முஸ்லீம்கள் அமைதியாக பேரணி சென்று விட்டு வருகிறார்கள். அதிலேயும் கூட வீம்பாக வந்து நாங்கள் அதிலே வம்பு இழுப்போம் என்று சொன்னால் அது எந்த வகையிலே நியாயம் என்பதை, எந்த வகையிலே அது மக்களுக்கு மத்தியிலே நீதமாகும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். முழுக்க முழுக்க இவர்களுடைய மண்டையிலே மத துவேஷம் ஊதி போயிருப்பதை நாம் பார்க்கிறோம். நாளை கூட புதுப்பேட்டையிலே இந்த I love முஹம்மது என்ற பதாகை ஏந்தி பேரணி நடக்கப் போகிறது. இதை அறிந்த அந்த இந்து முன்னணிகள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, முஸ்லீம்கள் தமிழ்நாட்டிலும் கலவரத்தை தூண்ட முயற்சி செய்கிறார்கள் என்று காவல்துறையிலே புகார் அளித்திருக்கிறார்கள். காவல்துறை எப்படியாவது அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு I love முஹம்மது என்ற வார்த்தை இவ்வளவு தூரம் உங்களுக்கு மதவெறியை தூண்டுமா? இவ்வளவு தூரம் உங்களை கோபப்படுத்துமா? அன்றைக்கு ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றதற்காக, ஏகத்துவ கலிமாவை ஏற்றதற்காக பாலைவன மணலிலே கொதிக்கும் அந்த மணலிலே அவர்களை கிடத்தி, அவர்கள் நெஞ்சின் மீது பாறையை வைத்து, அவர்கள் சக்திக்கு உட்டப்பா உட்பட்டவாறு அவர்களை சாட்டையால் அடித்து துன்புறுத்திய போதும் கூட அந்த ஏகத்துவ கலிமாவை ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் விடவில்லை என்பது மாத்திரமல்ல, அவர்கள் வாய்மூடி அமைதியாக இருந்திருக்கலாம்.
ஆனால் என்ன வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தை அவர்களை கோபப்படுத்துமோ அந்த வார்த்தை அந்த கொடுமையிலும் அவருடைய நாவு உதிர்த்து கொண்டே இருந்தது. அஹது அஹது, அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் ஒருவனே என்று அவர்கள் அடித்து துன்புறுத்துகின்ற போதே அந்த வார்த்தையை ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய நாவிலே உரைத்து கொண்டே இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிற போது, அதே போல இங்கும் I love முஹம்மது என்று சொல்வதால் உங்களுக்கு கோபம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவோம். உங்களால் என்ன செய்ய முடியும்? அல்லாஹு ஜல்ஷானு தாலா அருள்மறையாம் திருக்குரானிலே சொல்கிறான், ஃபல்லதீன ஆமனு பிஹி வஅஸ்ஸரூஹு வநஸரூஹு வத்தபஉ நூரல்லதி உன்சில மஅஹு உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் முஃமின்களை பார்த்து சொல்கிறான், முஃமின்களே, உங்கள யார் வெற்றியாளர்கள் என்று தெரியுமா? உங்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த இறை தூதரை உண்மையாக நீங்கள் ஈமான் கொண்டு அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்தி அவர்களுக்கு ஏதாவது இன்னல்கள் ஏற்பட்டால் பக்கபலமாக நின்று அவர்களுக்கு உதவி செய்து அவருடைய வேதங்களை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்தான் உண்மையாளர்கள், வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயருக்கு ஒரு இழுக்கு வருமானால் எத்தனை முஸ்லீம் சமூகங்களும் ஒன்று சேர்ந்து I love முஹம்மது என்ற வார்த்தையை கோஷமிடும். வெறும் இந்த பேரழிவின் மூலம் மட்டுமல்ல, இந்த பேரழிவின் மூலம் மட்டும் முஹம்மது என்ற வார்த்தை உங்களை கோபப்படுத்த என்று சொன்னால் இந்த பூமியிலே இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு பெயர் ஒலிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் தான். இடைவிடாது பாங்கின் வழியாக, தொழுகையின் வழியாக, இன்னும் ஒவ்வொரு வீட்டில் உள்ள ஆண் குழந்தையை பெயர் சொல்லி அழைப்பதின் வழியாக இந்த பூமியிலே தொடர்ந்து முஹம்மது என்ற வார்த்தை உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. உங்களால் என்ன செய்ய முடியும்? உங்களால் என்ன செய்ய முடியும்? அந்த அளவுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்களுடைய காலங்களை தாண்டி வாழுகின்ற முஸ்லிம்கள் யாரும் எம்பெருமானாரை கண்ணால் பார்த்தது கிடையாது, அவர்களுடைய உருவச்சிலை கிடையாது, புகைப்படங்கள் கிடையாது. ஆனாலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்தும் இன்றளவும் கோடான கோடி உலகில் வாழக்கூடிய முஸ்லிம்களின் இதயத்திலே மட்டுமல்ல, அவருடைய முழு வாழ்வியல் செயல்பாடுகளிலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எப்படி சாப்பிடுவதிலே தொடங்கி எப்படி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பது வரை உள்ள அத்தனை வழிகாட்டிலும் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில்தான் இன்றைக்கு முஸ்லீம் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய முன்னோர்களான சஹாபாக்களும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இன்னுயிரையும் துச்சமாக கருதக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்பட்டது, நீங்களும் உங்களுடைய அருமை தோழர்களும் உங்களுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எந்த அளவு பிரியம் வைத்திருக்கிறீர்கள் என்று ஒரு ஒருவர் கேட்கிறார். அதற்கு ஹதரத் அலி ரலியல்லாஹு பதில் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், எங்களுடைய சொத்துக்கள், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உடைமைகள், எங்களுடைய மனைவி மக்கள் அத்தனை விட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாங்கள் உயிராக இருக்கிறோம், அவர்களுக்காக எல்லோ எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று வார்த்தைகளால் மட்டும் சொல்லவில்லை, அதை நடைமுறையிலே சாத்தியமாக்கி காட்டினார்கள். உஹது போர் நடந்து முடிந்து முஸ்லிம்களுக்கு அது ஒரு தோல்வியாக அமைந்தது. பல சஹாபாக்கள் அதிலே கொல்லப்பட்டார்கள். பல இஸ்லாமிய பெண்களுடைய கணவர்மார்கள் அதிலே ஷஹீதானார்கள். பல இஸ்லாமிய தாய்மாருடைய மகன்கள் அதிலே ஷஹீதானார்கள். அந்த நேரத்திலே மதினாவுக்கு சஹாபாக்கள் எல்லாம் திரும்புகிறார்கள். அப்போது சுமைரா என்ற பெண்மணி ஓடோடி வருகிறாள். அவர் ஓடி வருவதை பார்த்து போரிலிருந்து திரும்பியவரெல்லாம் அவரிடத்தும் ஆறுதல் சொல்கிறார்கள். அங்கு உங்க கணவர் இறந்துட்டார், அங்கே உங்களுடைய கணவர் இறந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அந்த பெண்ணுடைய வாயிலிருந்து நாயகம் நல்லா இருக்கிறாங்களா என்ற வார்த்தை வருகிறது. கேட்டுவிட்டு மீண்டும் ஓடுகிறார்கள். திரும்பவும் வேற ஒருவர் வந்து சொல்கிறார், போர்க்களத்திலே உங்களுடைய மகன் ஷஹீதாகி விட்டார் என்று சொல்கிறார். இந்த பெண் கேட்கிறார், நாயகம் நல்லா இருக்கிறாங்களா, ஹயாத்தாக இருக்கிறாங்களா என்று கேட்கிறார்கள். அதற்கு பின்னால் வந்த கூட்டம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒன்றும் ஆகவில்லை, அவர்கள் ஹயாத்தோடு தான் இருக்கிறார்கள் என்று சொன்னபோது, இல்லை இல்லை, நான் கண்ணால் பார்க்கின்றவரை நம்ப மாட்டேன், பெருமானார் இருக்கின்ற இடத்திற்கு என்னை அழைத்து செல்லுங்கள் என்று அந்த பெண்மணி சொல்கிறார்கள். அதே போல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற அந்த இடத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். எம்பெருமானாரை பார்த்து பெருமூச்சு விடுகிறார்கள். அவர்கள் ஹயாத்தோடு இருப்பதை பார்த்து பெருமூச்சு விடுகிறார்கள். அந்த பெண்ணுடைய கணவர் இறந்திருக்கிறார், மகன் இறந்திருக்கிறார், அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. பெருமானாரை பார்த்து அந்த பெண்மணி சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது, அதுதான் அன்பினுடைய வெளிப்பாடு. நாயகமே, உங்களை இந்த நிலையிலே நான் பார்க்கின்ற போது எனக்கு ஏற்படுகின்ற அந்த சந்தோஷத்தினால் எனக்கு இழப்புகள் ஒன்றும் பெருசாக தெரியவில்லை. என்னுடைய கணவனை நான் இழந்து விட்டேன், பிள்ளை இழந்து விட்டேன், அது எனக்கு பெருசாக தெரியவில்லை. நீங்கள் ஹயாத்தோடு இருப்பது எனக்கு பெரும் ஆறுதல் அளிக்கிறது, பெரும் இன்பம் அளிக்கிறது என்று சொன்ன அந்த சஹாபாக்களுடைய பரம்பரையிலே வந்த நாம் இம்மியளவும் பெருமானார் மீது நமக்கு பாசம் இருக்காதா? எனவே நாம் எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய இஸ்லாமிய சக்திகள் எதற்கு முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் நம்முடைய வாயிலிருந்து அந்த I love முஹம்மது என்ற வார்த்தையை நாம் உதிர்த்து கொண்டே இருப்போம். நாயகத்தினுடைய வாழ் வார்த்தையால் மட்டுமல்ல, வாழ்க்கையை நாம் அதற்போல் ஆக்கி கொண்டு அவருடைய சுன்னத்துகளை மௌத்து வரை கடைபிடித்து வாழக்கூடிய உண்மை முஸ்லிம்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.